இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு 20 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ ஊறி வந்தோடனே நல்லா ஸ்பூனாலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். 1/4 கப்பு கோதுமை மாவு, ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்து வச்சிடலாம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கேரட்டு துருவினது, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, தேங்காய் 3 டேபிள் ஸ்பூனு, ஜீரகம் 1 டீஸ்பூனு, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசால் தூள், ஒரு உருளைக்கிழங்கு துருவினது சேர்த்து எல்லாம் கலந்து எடுத்து வச்சுக்கலாம். சின்னதாக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு பெரிய வெங்காயம், மல்லி இலை, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு சேர்த்து கலந்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கலந்த மாவை ஊற்றி கலந்து வச்ச வெங்காய மசாலாவையும் மேலே தூவி தட்டு போட்டு மூடி 2 நிமிஷம் கழித்து திருப்பி போட்டு எடுத்தால் நம்மளுடைய ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும்.